தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. ஏன்னா ஒரு பக்கெட்டு அல்லு சில்லெல்லாம் ஒரு பக்கெட்டு கத்திக்கிட்டு இருக்கான், இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அனில் குஞ்சுங்கிறான், இன்னொன்று பக்கெட்டு என்ன அங்குள்னு கூப்பிட்டான்னு சொல்லி ஒரே பிரச்சனை. ஆனால் உலகத்தில் பேசிக் என்ன நடக்குது, என்னென்ன அவங்க அடிப்படை தேவை, அதெல்லாம் மறந்துட்டானுங்க. இன்னைக்கு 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 இந்த அரசியல் கட்சிக்காரங்க பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தனி ஓன் பிஸ்னஸாக வந்து கட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். எப்படின்னா இப்போ அவங்க வந்து ஆட்சிக்கு வரணும், அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், சொத்து வாங்கணும், அவன் அச்சன் மாமன் சித்தப்பா பெரியப்பா இவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் அவங்களோட எண்ணமே தவிர மக்கள் நாசமாக போனால் அவங்களுக்கு என்ன? ரோட்டில் ஒரு ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வரதை பிடிச்சி அடித்து உடச்சி எம்டியாக வரக்கூடாதுங்கிறான் ஆம்புலன்ஸு. ஆம்புலன்ஸ் எதுக்கு வரணும்னாக்கா ஒரு பேஷண்ட்டை வந்து ரெக்கவரி பண்ணுறதுனா வர்றாங்க, அவங்க உயிரை காவந்து பண்ணுறதுக்கு. அப்போ நாலஞ்சு பேஷண்ட்டை ஒன்றா அள்ளி போட்டு நான் வந்து ஷேரிங் டாக்ஸி மாதிரியே வர முடியும்? கொஞ்சமாச்சும் ஒரு காமன் சென்ஸ் வேண்டாமா? இப்போ வந்து எடப்பாடி என்ன பண்ணியிருக்காருன்னா மீட்டிங்கில் சொல்லிட்டாரு, இனிமே காலியாக வந்து சொன்னாக்கா அடித்து உடச்சிருவோன்னு சொல்லிட்டு. அந்த அவருடைய மன நிலைமை புரியுது, ஏன்னா எதிர்கட்சிக்கு இருக்கும்போது நமக்கு வந்து நம்ம இன்சல்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் பப்ளிக்கில் நீங்கள் எதுக்கே மீட்டிங் போடுறீங்க? எவ்வளவோ இருக்குது, கோயில் இருக்குது, குளம் இருக்குது, எங்கேயோ பப்ளிக் ஏரியா இருக்குது, அங்கே போயிட்டு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த விஜய் மாநாடு பண்ண மாதிரி எங்கேயாச்சும் ஓரம் போய் பண்ணீங்கன்னாக்கா எந்த பிரச்சனையும் வராது தானே, பப்ளிக்லேயே பண்ணுறேன், புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது யார் இதெல்லாம் கேட்குறது, என்ன பண்ணுறதுனாக்கா தமிழ்நாடு அரசு இப்போ சொல்லுது ஆம்புலன்ஸை உடைச்சாக்க இருமே நான் கேஸ் போடுவோம்னு சொல்லி. அப்போ இப்போ கேஸ் இல்லையா, கேஸ் போடலையா? தமிழ்நாட்டில் வந்து எதுவும் எதுவும் சட்டத்திட்டங்கள் இல்லையா, கோர்ட் இல்லையா, போலீஸ் இல்லையா, என்ன நடந்துகிட்டு இருக்காங்க? அப்போ வந்து பணம் இருக்கிறவனுக்கு இந்த எதுவுமே பிரச்சனை கிடையாது. பணம் இல்லாதவன் அல்லு சில்லு அவனெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுவாங்க. இப்போ ரோட்டில் பீடி குடிச்சிட்டு இருந்தானாக்கா புகையை பிடிக்குன்னு சொல்லி உள்ளே போடுவான், ரோட்டில் ஒரு குவார்டர் வாங்கி அடிக்கிறவனை தூக்கி உள்ளே போடுவான், அதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். ஆனால் இது மாதிரி ஒரு அரசியல் தலைவர்கள் வந்து கொஞ்சம் கூட ஒரு பொறுப்புணர்வே இல்லாமல் பப்ளிக்கில் வந்து ஒரு பெரிய பீதியை கிள ஒரு வன்முறையை உண்டு பண்ணுறவங்களுக்கு மேலாம் ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டானுங்க. அதே மாதிரி இந்த எதிர்கட்சி தலை எதிர்கட்சிக்காண்டி சப்போர்ட் பண்ணுறான் பாருங்க. இப்போ இந்த அண்ணாமலைங்கிற மாதிரிலாம் ஒரு இதை பற்றி இந்த ஆம்புலன்ஸை பற்றி எதுவும் பேசல, எதுவுமே பற்றி பேசுறது கிடையாது. அவங்களுக்கு எங்கிட்டாலும் பூசி மழுப்பி அவங்க கட்சி தான் அவங்க தான் உத்தமர்கள் மட்டும் பேசி பண்ணுறது எப்படி இருக்குது? ஒரு நியாயம்னா நியாயமாக பேசணும், அநியாயம்னா அநியாயம் பேசணும். எல்லாரையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Wait and watch twenty twenty six.